Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்தா தமிழை வந்து சேது பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிறாரு. தமிழை வந்து பாத்ரூமுக்கு முதற்கொண்டும் சேது கூட்டிட்டு போறாரு. அப்புறம் இதை பார்த்துட்டு ஈஸ்வரி வந்து வயிறு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இவ இந்த வீல் சேர்ல உட்கார்ந்ததும் போதும், இந்த சேது பையன் அவளுக்கு பண்டுளியம் பண்றதும் போதும். ஆஹா, பொண்டாட்டி இங்கிட்டு தாங்கிறது என்ன அங்கிட்டு தாங்கிறது என்ன, ஒரே இதாத்தான் இருக்கு இவனோட அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து கிடப்படுத்து போய்கிட்டு இருக்கு. அப்புறம் பார்த்தா காலையில தமிழ் எப்படி நம்ம பரிச்சை எழுத போறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ரொம்ப யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. தமிழுக்கு கண்டிப்பா பரிச்சை எழுத போய் ஆகணும், அவங்க எப்படா நமக்கு பரிச்சை எழுதுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசனையில இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம கட்சி தலைவரோட மனைவி வீட்டுக்கு வரதா சன்னாசிக்கு ஃபோன் பண்றாங்க. உடனே ராஜாங்க வந்து சரி அவங்க வரட்டும், நம்ம என்னன்னு பாத்துக்குருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வீட்டுல பரபரப்பா இருக்காங்க அவங்க வர்றதுக்காக. கரெக்டா அவங்க வந்துடுறாங்க. வாங்க மேடம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அவங்கள வரவேற்று வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வராங்க. என்ன எல்லாரும் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு அவங்க கேட்கவும், நான் ரொம்ப நல்லா இருக்கோம் எல்லாரும், நீங்க எப்படி இருக்கீங்க, உங்க மருமக பிள்ளைங்கெல்லாம் எப்படி இருக்காங்க, நீங்க போன வருஷம் தீபாவளிக்கு வந்துட்டு போனது அதுக்கப்புறம் வரவே இல்லை அப்படின்னு ராஜவங்க சொல்றாரு. எங்க நேரம் இருக்கு, அவரு கட்சி வேலை அது இதுன்னு போய்கிட்டு இருக்காரு. எனக்கு இப்பதான் பக்கத்துல திருநெல்வேலி வரை வந்தேன், உங்க ஞாபகம் வந்துச்சு, அதனாலதான் நான் இங்க வந்தேன் அப்படின்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு அவருக்கு சொல்லவும், சொல்லுங்க மேடம் என்ன அப்படின்னு ராஜாங்க எல்லாரும் கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, நம்ம கட்சி பெண்களுக்கு ரொம்ப முன்னுரிமை அளிக்கக்கூடிய கட்சியா இருக்கணும். இப்ப உள்ள பெண்கள் எல்லாம் படிச்சு பெரிய லெவல்ல முன்னேறிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு உதவக்கூடிய கட்சியா நம்ம கட்சி இருக்கணும். அதனால இப்போ எந்த பெண்களுக்கும் படிப்புக்கு என்ன உதவி வேணும்னாலும் நீங்க செய்யுங்க. இப்போ உங்க சின்ன மருமக தமிழ்ச்செல்வி டாக்டருக்கு படிக்கிறாங்கல்ல அப்படின்னு கேட்கவும், ஆமாமா அங்க எங்க வீட்டு பேத்தி டாக்டருக்கு படிக்கிறா, இப்ப புள்ளத்தாச்சி புள்ள நேத்து கால் வழுக்கி கீழே விழுந்துட்டா, அவளால பரீட்சை எழுத போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரே புலம்பலுமா, நடக்க முடியல, வீல் சேர்ல உட்கார்ந்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நடந்ததெல்லாம் வந்து அப்பத்த அவங்க கிட்ட சொல்லவும் ராஜாங்கத்துக்கிட்ட அவங்க சொல்றாங்க, நான் ஒரு விஷயம் சொல்றேன், நீங்க கண்டிப்பா அதை செய்யணும் அப்படின்னு அவங்க கேட்டுக்கிறவும், என்ன மேடம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேக்குறாங்க. உடனே அவங்க சொல்றாங்க, உங்க மருமக தமிழ்ச்செல்விய நீங்களும் உங்க பையன் சேதுவும் சேர்ந்து பரீட்சை எழுதுறதுக்கு கூட்டிட்டு போகணும். அப்படி கூட்டிட்டு போனீங்க அப்படின்னா இப்போ நம்ம கட்சியோட பேரும் புகழும் இன்னும் அதிகரிக்கும். இப்போ நம்ம அமைச்சர் வந்து இந்த மாதிரி விஷயத்துல சிக்கினதுனால நம்மளோட கட்சி பின்னடைவுக்கு போற மாதிரி இருக்கு. அதெல்லாம் சரி கட்டணும் அப்படின்னா இந்த விஷயத்தெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு இழந்த புகழும் பேரும் திரும்பவும் கிடைக்கும். அதனால உங்க மருமக தமிழ்ச்செல்விய நீங்க பரீட்சை எழுத கூட்டிட்டு வரணும் அப்படின்னு அவங்க சொல்லவும் ராஜாங்க என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியல. இதை கேட்டுட்டு அப்பதான் சந்தோஷமாயிடுறாங்க. ஆஹா, நம்ம நினைக்காததுக்கு ஏதோ பெரிய விஷயம் நடக்க போகுது போலயே, ராஜாங்கமும் சேதுவும் சேர்ந்து தமிழ்ச்செல்விய பரிச்சை எழுத கூட்டிட்டு போறாங்க, இதுக்கு மேல நமக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தான் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு சாவித்ரி ஈஸ்வரியும், என்ன மதினி இது இப்படி ஒரு புதுக்குண்டை தூக்கி போடுது இந்த அம்மா வந்து, ஐயோ அண்ணன் என்ன சொல்ல போறாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சாவித்ரி சொல்லிக்கிட்டு இருக்கு. அப்புறம் பார்த்தா ராஜாங்கம் வந்து, சரிங்க மேடம், நீங்க சொல்றதும் சரிதான், நான் தலைவருக்காகவும் நம்ம கட்சிக்காகவும் என் மருமகளை நானும் என் பையன் சேதுவும் பரீட்சை எழுதுறதுக்காக கூட்டிட்டு போறோம் அப்படின்னு ராஜாங்கம் வந்து அவங்க கிட்ட சொல்லவும், ரொம்ப நன்றிங்க, நீங்க இந்த மாதிரி பண்றது ரொம்ப பெரிய விஷயம், அப்ப பிரஸ் மீடியாவெல்லாம் வர சொல்லி இந்த விஷயத்த பெரிய லெவல்ல கொண்டு போகணும் அப்படின்னு அவங்களும் சொல்றாங்க. சரி நான் வரட்டா, கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் அவசரமா பக்கத்துல வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிடுறாங்க. அவங்க போனதுக்கு அப்புறம் சன்னாசி வந்து, அண்ணே என்னண்ணே பண்றது இப்போ அப்படின்னு சொல்றாங்க. என்ன பண்றது, தமிழ்ச்செல்வியை கூட்டிக்கிட்டு பரீட்சை எழுத போய் தான் ஆகணும், வேற வழி இல்லை, வாக்கு கொடுத்தாச்சுல அப்படின்னு ராஜாங்கமும் சொல்றாரு. இதை கேட்டுட்டு சாவித்ரி வந்து, அண்ணே என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, அவளை போய் நீ எப்படி பரீட்சை எழுத கூட்டிட்டு போவ, அவ நம்ம குடும்பத்துக்கு எப்படி பெரிய துரோகத்தை பண்ணியிருக்கா, அது மட்டும் இல்லாம நமக்கு பிடிக்காத இந்த டாக்டர் படிப்பை வேற படிக்கிறோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, அவளுக்கு நீ பரீட்சை எழுத வேற கூட்டிட்டு போகணுமானே அப்படின்னு சாவித்ரி கத்துது. உடனே ராஜாங்கம், நிறுத்து சாவித்ரி, நான் கட்சிக்காக தான் இந்த முடிவு எடுத்திருக்கேன், இதுல யாரும் தலையிட வேணாம் அப்படின்னு ராஜாங்கம் சொல்லிடுறாரு. சேது வந்துட்டு அப்படியே அமைதியா நிக்கிறாரு. சரியா சேது, நீ அந்த பிள்ளைய பரீட்சை எழுதுறதுக்கு நாங்களே கூட்டிட்டு போறோம் அப்படின்ற விஷயத்த நீ சொல்லிடு அப்படின்னு சேது சொல்ல சொல்றாரு. அப்புறம் சேது அப்பதான் எல்லாரும் வந்துட்டு தமிழை பார்க்க வர்றாங்க. அடியே தமிழு, உனக்கு ஒரு முக்கியமான விஷயம்டி, நீ பரீட்சை எழுத போகணும் போகணும்னு குதிச்சியே, இப்போ உன்னைய பரீட்சை எழுதுறதுக்கு கூட்டிட்டு போறதுக்கு உன் மாமனாரு ராசாங்கமும் உன் புருஷன் சேதுவும் தாண்டி கூட்டிட்டு போறாங்க அப்படின்னு அப்பத்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு தமிழ் ரொம்பவே ஒண்ணுமே புரியல, என்ன அப்பத்தா சொல்றீங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஆமாண்டி, கட்சி தலைவரோட வீட்டுக்காரமா இப்போ வந்தாங்க, வந்து இப்போ உன்னைய பரீட்சை எழுத கூட்டிட்டு போகணும், அப்பதான் கட்சிக்கு நல்ல பேரு கிடைக்கும் அப்படின்னு சொல்லவும் ராஜாங்கமும் ஒத்துக்கிட்டான். அதனால உன்னைய ராஜாங்கமும் சேதுவும் சேர்ந்து பரீட்சை எழுத கூட்டிட்டு போவாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாதடி அப்படின்னு அப்பத்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிடி, நீயும் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்க, நல்லா படிச்சியா அப்படின்னு அப்பத்தா கேக்குறாங்க. ஆ படிச்சுட்டேன் தான், சீக்கிரமா போகணும் அப்படின்னு அப்பத்தா கிட்ட தமிழ் சொல்லவும், சரிடி நீ கிளம்பு, ராஜாங்கம் சேது எல்லாரும் சேர்ந்து போகட்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இதை வந்து சாவித்திரியும் தாமரையும் பார்த்துட்டு ஐயோ என்னடா இது இப்படி நடக்குதே, இவளுக்கு மட்டும் எல்லாம் நல்லபடியா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்ல இருக்குங்க. அப்புறம் பார்த்தா கரெக்டா வந்து சேது வந்து தமிழை தூக்கி கார்ல உட்கார வைக்கிறாரு. ராஜாங்கமும் தமிழை பாக்குறாரு. பார்த்துமா பார்த்து உட்காரு அப்படின்னு சொல்றாரு. இதை பார்த்துட்டு தமிழ் சிரிக்கிறாங்க. அப்புறம் ராஜாங்கமும் சேது அப்புறம் சன்னாசி எல்லாரும் கூட்டிக்கிட்டு தமிழை கூட்டிக்கிட்டு காலேஜுக்கு போகிறாங்க. இதை பார்த்துட்டு அங்கே ஒரு ப்ரெஸ் எல்லாரும் வந்துடுறாங்க. செய்தியாளர்கள்லாம் வந்து ராஜாங்கத்துக்கிட்ட அடுத்தடுத்து பேட்டி எடுக்கிறாங்க. ஆமாம், நாங்கள் எங்களோட கட்சி இந்த மாதிரி படிக்கிற பொண்ணுங்களுக்கு நாங்கள் பெரிய அளவில் உதவி பண்ணுவோம். எங்கள் வீட்டு மருமக இப்போது டாக்டருக்கு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, காலில் நடக்க முடியலை, அதனால தான் நாங்கள் இப்போது அவங்கள பரீட்சை எழுதுறதுக்காக கூட்டிகிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு ராஜாங்கம் சொல்லவும் ராஜாங்கத்தை எல்லாரும் பெருமையாக பேசுகிறாங்க. அங்கே காலேஜில் எல்லாரும் ராஜாங்கத்தை வரவேற்கிறாங்க. அப்பதான் தமிழ்ச்செல்வி ராஜாங்கத்தோட மருமக அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் தெரிய வருது. எல்லாரும் தமிழை பார்த்து ஷாக் ஆகுறாங்க. என்ன இந்த பொண்ணு அமைச்சர் ராஜாங்கத்தோட மருமகளா அப்படின்னு எல்லாரும் பார்க்குறாங்க. அப்புறம் பார்த்தா தமிழை வந்து சேது தூக்கிட்டு கிளாஸ் ரூம்ல போய் உட்கார வைக்கிறாரு. தமிழும் வந்துட்டு அங்க உட்காந்துட்டு ராஜாங்கத்துக்கு நன்றி சொல்றாங்க. ராஜாங்க தமிழை பார்த்து சிரிக்கிறாரு. சேது வந்துட்டு தமிழை பார்க்குறாங்க. தமிழ்கிட்ட வந்து அவங்க கிளாஸ் மேடம் சொல்றாங்க, இந்த மாதிரி மாமனாரும் ஹஸ்பண்டும் கிடைக்கிறதுக்கு நீ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணுமா அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் பார்த்தா தமிழ் வந்து ஆமாம் மேம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பரீட்சை எழுதுறதுக்காக உட்காந்துருக்காங்க. நீ ரொம்ப காலை அசைச்சுக்கிறாத, எதா இருந்தாலும் கூப்பிடு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் பார்த்தா சேது வந்து தமிழுக்காக வெளியே உட்காந்துருக்காரு. நீ அந்த புள்ள பரீட்சை எழுதி முடிச்சதும் நீயே கூட்டிட்டு வந்துரு அப்படின்னு சேது கிட்ட ராஜாங்க சொல்றாரு. சரிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து தமிழுக்காக காலேஜ் வாசல்ல உட்காந்துருக்காரு. இங்கிட்டு ராஜாங்க எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு தமிழை வந்து பரீட்சை எழுத கூட்டிட்டு போயிட்டு கிளம்பி திரும்பவும் வீட்டுக்கு வந்துடுறாரு. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.